Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். ஸோ கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும் நண்பர்களே. ஏன்னா மற்ற ராசி பலன்களை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ராசி வர்றதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். மேலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க. திருவோண விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே மூன்று கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நன்மைகளை தரும் நண்பர்களே. 4ஆம் இடத்துல சனி பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் இன்றைய தினம் 12ஆம் இடத்துல கேதுவும் 11ஆம் இடத்துல ராசிதிபதி சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்க நண்பர்கள் மத்தியில நீங்க கெத்த காட்டக்கூடிய வகையில் நல்ல மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. மேலும் நல்ல மதிப்பான சூழல் உங்களுக்கு நண்பர்கள் மத்தியில ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இன்னைக்கு இருக்குங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. குடும்பத்துல கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களுக்கு சுமை கூடுற மாதிரி ஒரு உணர்வு இன்றைய தினம் ஏற்படலாம். குடும்ப பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாளுக்கு இன்றைய தினம். ஆனாலும் குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனந்தமாகவே இருக்கும் நண்பர்களே. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். அதற்கான முயற்சிகள் தடையில்லாமல் நீங்கள் கண்டிப்பாக செய்ய முடியும். எனவே அதற்காக நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் வேற லெவலில் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக பெறக்கூடிய நல்ல நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. வியாபாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது, அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறது. எனவே வியாபாரம் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், தனலாபம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நீங்கள் பாதுகாப்பான திட்டங்கள்ல தேடி முதலீடு பண்ணும்போது இன்னும் அதிகமான நல்ல லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது.
நீங்கள் என்ன உதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ, ஸோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாட்கள் இன்றைய தினம். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எந்த செலவு வந்து அவசியமான செலவுங்கிறத வகைப்படுத்தி தேவையான செலவுகளை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாத அனாவசிய செலவுகளை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்கள் குழந்தைகள்கிட்ட இன்னைக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. குழந்தைகள் வழியில கொஞ்சம் அனுசரித்து போகிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. சில பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழல்கள் இன்னைக்கு ஏற்படலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம் நண்பர்களே. இருந்தாலும் நீங்கள் டிராவலை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. அலுவலக பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு ஆஃபீஸில் இன்னைக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு நண்பர்களே. பதவி உயர்வுகள், சின்ன சின்ன பதவி உயர்வுகள் இன்னைக்கு உங்களை நம்பி தருவாங்க. கூடுதல் பொறுப்புகள் தரும்போது நீங்கள் தயங்காமல் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. அலுவலக வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. ஏன்னா இயல்பாகவே உங்களுக்கு நகைச்சுவை உணர்வு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுடைய ஆழ்ந்த அறிவும் நகைச்சுவை உணர்வும் காரணமாக நீங்கள் மற்றவங்களை ஈஸியாக இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஸோ ஈஸியாக நீங்கள் எந்த விதமான கடினமும் படாமல் நீங்கள் மற்றவர்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணி மற்றவங்க கூட அதிகமான ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால நட்பு வட்டம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குழந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் சில விஷயங்களை தெளிவாக பேசுறது அவசியம் நண்பர்களே. உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள், பிளான் எல்லாத்தையுமே வந்து உங்க அன்புக்குரிய உங்க மனக்குறந்த காதலரிடம் தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வேற லெவல் இம்ப்ரூவ் ஆகுங்க. ஏன்னா உங்களுடைய வார்த்தைகள் வந்து உங்க அன்புக்குரியவருக்கு புரியாமல் போகலாம். அதை புரிய வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அப்படி புரிய வைக்கிற வரைக்கும் நீங்க அவங்க கூட நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதை நீங்க கவனமா இருங்க. இந்த தினம் உங்களது அன்பானவருடன் நீங்கள் கண்டிப்பாக பேச்சுவார்த்தை நடத்தி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பிசினஸ் தேவைக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணம் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில், நீண்ட கால அடிப்படையில் பயன் தரக்கூடிய வகையில் அமையலாம். எனவே பயணங்கள் தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் பழைய நாட்கள், இனிமையான நாட்களை நினைவு கூர்ந்து இல்லற வாழ்க்கையை நீங்கள் மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும். திருமணமானவர்களுக்கு நீங்கள் காதலித்த அல்லது உங்களது வாலிப குறும்புகளை நீங்கள் உங்களது வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டுக்கு வெளியில தங்கி வேலை பார்க்குறவங்க, உதாரணத்துக்கு வெளியூர்ல போய் ரூம் எடுத்து வாடகைக்கு ரூம் எடுத்து தங்கி வேலை பார்க்குறவங்க அல்லது வெளியூர்ல போய் படிச்சுட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து குடும்ப ஞாபகம் இன்னைக்கு அதிகமாக இருக்கும் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுடைய ஞாபகங்கள் அதிகமாக மனசுல உங்களுக்கு இன்றைய தினம் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வீட்டில் உள்ளவர்களுடன் நீங்கள் தொலைபேசியிலாவது பேசலாம். நீங்க ரொம்ப நேரம் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக பேசுவதற்கு உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். ஸோ இன்னைக்கு தாராளமாக அதை நீங்க செய்யலாம். நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். தனலாபம் மிகுந்த நாளாக வியாபார வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். அதனால உங்களது பொருளாதாரம் வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்துல கொஞ்சம் பொறுப்புகள் கூடக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நல்ல உதவிகள் கிடைக்கும். மதிப்பு மரியாதை எல்லாமே கண்டிப்பாக கூடும் நண்பர்களே. யார் கூட எந்த சூழலிலும் நீங்கள் பகைமை உணர்வை வளர்த்துக் கொள்ளக்கூடாது. சண்டை போடாதீங்க. இன்றைய தினம் வளமான வாழ்க்கைக்கு என்ன வழிவகை வேண்டுமோ அது எல்லாமே நீங்க செய்து கொள்ள முடியும். எனவே அதில் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துங்க.
எதிர்காலம் மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. பல நாட்களாக நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க வேண்டிய சில காரியங்களை இன்னைக்கு நீங்கள் முடிச்சு மன நிறைவு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் பல நாள் பிளான் இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய யோகம் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையுது நண்பர்களே. தொழில் வளர்ச்சிக்கு சில நல்ல தகவல் தொலைபேசி வழியாக வந்து சேரலாம். ஸோ அது உங்களுக்கு தொழில் அந்த நல்ல தகவல் மூலமாக தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய நல்ல ஒரு உறுதுணையாக உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு இருக்கக்கூடிய வகையில் அது அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை குடும்பத்திலும் இருக்கு, அலுவலக பணிகளிலும் இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், காரிய தடைகள் விலகும், அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் சந்தன நிறத்தை பயன்படுத்தலாம் நண்பர்களே. சாண்டல் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் இன்றைய தினம் நம்பர் 4, 4ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் சில பணிச்சுமைகள் அதிகரிக்கலாங்க. கூடுதலாக சில பொறுப்புகள் வந்து சேரும். அதை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கங்க. நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் பெருகும் நண்பர்களே. டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நீங்கள் அலைச்சல்களை பார்க்காதீங்க. அது ரொம்ப நாள் அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் தரக்கூடியதாக அமையலாம். எனவே பயணங்கள் உண்டு. குடும்பத்தில் பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நல்ல நாள்கள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு திடீர்னு சில செலவுகள்னால கையில் இருக்கக்கூடிய கேஷ் வந்து குறையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க நீங்கள் தேவையான செலவுகள் எது, தேவையில்லாத செலவுகள் எது என்று வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. நீங்கள் எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே உதவிகள் நிறைந்த நாள். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டிய ஒரு நாளுங்க. சாதகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு உதவிகள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய வகையில ஃப்ரெண்ட் சர்க்கிளில் நீங்க கெத்தாக இருப்பீங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பகைமை உணர்வு வேண்டாம் நண்பர்களே. யாரு கூடயும் சண்டை போடுறது, பகைமையா நடந்துக்கிறது, முறைக்கிறது இதெல்லாம் இன்னைக்கு பண்ணாதீங்க. கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது நல்லது. குறிப்பாக உங்களது நண்பர்கள் மத்தியிலும் உங்களது செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் நீங்கள் உங்களது உறவினர்கள் மத்தியிலும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. குழந்தைகள்கிட்ட கூட இன்னைக்கு நீங்க கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது நண்பர்களே. கொஞ்சம் கண்ட்ரோலா இருங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய ஒரு நல்ல நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.